எல்லோருக்கும் வணக்கம். அப்படியே நம்ம சேமங்கிழங்கு இந்த ஒன்று ஒன்று இருக்கும். ஏன்னா இப்போ மக்கள் எல்லாருமே, மக்கள் பொதுவாகவே நானாக இருந்தாலும் இந்த மண்ணை அப்புறம் அந்த வேரெலாம் இருந்தால் வாங்க மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த மாதிரியே தெளிவாக இருந்துச்சுன்னா தான் அந்த பொருளை பார்க்கறதுக்கும் நமக்கு ஒரு வாங்குறதுக்கான ஆர்வம் வரும். இப்படி இருந்தால் வாங்க தோணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மண்ணாக இருந்தால் வாங்க தோணாது. இதைத்தான் நம்ம சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சேமங்கிழங்கு வேர் அக்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம வயலில் பார்த்திங்கன்னா அதிக வேர் இல்லை. அதாவது எப்படின்னா இந்த மாதிரி இருக்கும் எல்லாருக்கும் வேர். நீங்கள் பார்க்கலாம் எப்படி இந்த வேரை பிடிச்சி தான் நம்ம தொங்க விட்டுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கிழங்குல அந்தளவுக்கு வேர் இல்லை. காரணம் என்னென்னா நம்ம வேர் இல்லாத அளவுக்கு விவசாயம் பண்ண பழகிருக்கும். எல்லாத்துக்குமே பொதுவாக வேர் இருக்கும். ஆனால் அந்த வேரை நம்ம எப்படி ரொம்ப வராமல், அதாவது பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வெட்டுவோம். பழைய காலத்தில் அருவாள்மனை வீட்டில் வச்சுருப்போம். அவங்க பழைய காலத்து பெரியாள் பாட்டி தாத்தாலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஃபுல்லாகவே கத்தி இந்த மாதிரியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை வச்சு தான் அந்த வேரை எடுக்கிற சூழ்நிலை கூட வரும். அப்போ இதெல்லாம் நம்ம எப்படின்னா நம்ம பழகிட்டு பண்ணும்போது இந்த வேரை வரவிடாமல் ஆக்கலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த கிழங்கு எடுக்கிறதுக்கு ஒரு எல்லாம் பெரிய ரகசியம், கேட்டு வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும் சேமங்கிழங்கு எடுக்கிறவங்களுக்கு. ஏன்னா நம்மளும் எதிர்பார்க்கவே இல்லை விவசாயம் பண்ணுவோம்னு. வெளியூரில் தான் ரொம்ப நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எதிர்பாராமல் கிராமத்துக்கு வர்ற சூழ்நிலையாச்சு. அப்போது நமக்கு யாருக்கும் அதாவது அடுத்த யாரும் நமக்கு வேலை சொன்னால் பிடிக்காது. என்ன மாதிரி தான் நிறைய பேர் இருக்க ஆசைப்படுவாங்க. அப்போ என்னென்னா நம்மளே விவசாயம் பண்ணுவோம், இதில் லாபமோ நஷ்டமோ சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது தான். பணம் அதிகமாக இல்லாட்டாலும் இப்போ நீங்கள் பார்க்கலாம், யாருமே இல்லை, நம்ம தனியாக தான் உட்காந்துருக்கோம். அப்படியே பழக ஆரம்பித்தோம். அதாவது அப்பாலாம் பரம்பரை விவசாயி தான். நம்மளும் விவசாய குடும்பத்தை சேர்ந்தாலுமே சின்ன வயசுலேருந்து நம்ம பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாது அப்படின்னு தான் அம்மா அப்பா நினைப்பாங்க. அப்படி நம்மளை அப்படியே வெளியூர்லேயே உட்கார வச்சுட்டாங்க வேலையில். நம்ம ஒழுங்காக படிக்கவும் இல்லை, சொல்லு பேச்சை கேட்காம அப்படி ஊரை சுற்றிக்கிட்டே இருந்தோம் சின்ன பிள்ளையில. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்தோம். அடுத்தவங்க வேலை சொன்னால் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. அப்போ நம்ம எந்த வேலைக்கு போனாலும் பார்த்திங்கன்னா அந்த வேலையை ரொம்ப தெளிவாக எப்படி சொல்ல, இப்போ விவசாயமே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக ஏ டு இசட் பழகணும். அந்த வேலையில் நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரியாக இருக்கணும். இங்கே அம்மா வரல, அப்பா வரல, ரெண்டு பேரும் வரட்டாலும் இப்போ பன்னெண்டு மணிக்கு வண்டி வரும். பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த கிழங்கை ஃபுல்லாகவே நம்ம மூடையாக்கணும். ஏன்னா யாரையும் இங்கே நம்பினோம்னா நம்ம முதலீடு மோசமாயிரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு நேற்று யாரும் சரியாக நல்ல மழை, அப்போ கிழங்கு எடுக்கலை யாரும். அப்போது நமக்கு தெரியும், நம்ம மாத்திரம்தான் எடுத்து வச்சுருக்கோம். எல்லா வயல்லையும் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி நின்றுச்சு. நம்ம வயலில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக நின்றுச்சு. முத நாளே வந்து நம்ம மழை வரும்னு தெரிஞ்சு தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு போயிட்டோம். இப்படி விவசாயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பழகிட்டு பண்ணும்போது அப்போது எல்லா விவசாயிகளும் இன்றைக்கி நேற்று எடுக்காத நேரத்தில் நம்ம ஒரு மூணு மூடை எடுத்து வச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்பினோம்னா கூட ரெண்டு ரூபா, எப்போதும் பதினெட்டு ரூபாய்க்கு விற்கி அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாலு ரூபா கூட கூட விற்கலாம். இது தெரியணும் கண்டிப்பாக விவசாயம் பண்ணும்போது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு ஆர்வத்தோடு பண்ணணும். இப்போது காலையில் நம்ம ஆறு மணிக்கே வந்துட்டோம். வந்து ஒரு மூடை ஆஞ்சி வச்சுருக்கோம். அந்த மூடைக்கு மேலே தான் நம்ம செல்லு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம எப்படி இது ஒரு ரெண்டு மணி நேரம் மிஞ்சி போனால் மூணு மணி நேரத்தில் ஆஞ்சிருவோம். ஆறு டு ஒம்பது பன்னெண்டு மணி வரை நமக்கு டைம் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு நம்ம மூடையை தூக்கி சமைக்க ஆரம்பித்தாலும் ஒரு மணிக்குள்ளே, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாலு மூடை இருந்துச்சு அப்படின்னா எட்டு நடையாக சமைப்போம். அப்பா இருந்தால் எட்டு நடை, நம்ம ஒரு ஆறு நடையிலேயே கொண்டு போயிடுவேன். ஒரு நம்பிக்கை தான். ஒரு மூடைக்கு பத்து பத்து கிலோ போடுற மாதிரி கிட்டத்தட்ட அறுபது கிலோ வச்சு சுமந்து கொண்டு போயிடுவோம். இது நமக்கு தூக்கி விடுறதுக்கு ஆள் வரட்டாலும், ஏன்னா இப்போ அப்பா வெண்டைக்காய் பறிக்க போகிறாப்புல, அப்போ ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வேலை நிற்காது. அப்போ எந்த வேலையாக இருந்தாலும் ஃபுல்லாகவே நம்ம தான் பழகி இருக்கணும். யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இதை தைக்கிறதா இருக்கட்டும், தூக்குறதா இருக்கட்டும், ஒத்தையிலேயே நம்ம தூக்கிட்டு போய்கிட்டே இருப்போம். யாரையும் எதிர்பார்க்க மாட்டோம் எந்த சூழ்நிலையிலையும். அப்போ பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் நம்ம ஸ்டார்டிங்கில் களை வெட்டுறதா இருக்கட்டும், எல்லா வேலைக்குமே நம்ம நிறைய வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அப்பா வந்துட்டாப்புல, கூடவே நாய் வருது. ஆள் கிடைக்கல. ஃபுல்லாக வேலையும் நம்ம தான் பழகி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு டீ வாங்கிட்டு சொல்லியிருந்தோம். அங்கே பறிச்சாச்சா?
இப்போ தான் வாரவங்க அங்கே வச்சது. இன்னமும் அவளுக்கு வீட்டுக்குள்ள மாவடி போய்
வீடியோ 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 ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. சத்தம் போடாத. டீ டீ வந்துட்டு எப்போதும் திட்டுற மாதிரி திட்டிடக்கூடாதுல்ல, அதனால தான் வீடியோ ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டேன். அது நின்னுட்டு போகுது, அது பாட்டில் நிற்கிது.
வாங்கி
அது மழை பெய்யுது எங்கவும் வெளியே மழை கொஞ்சம் தூறல் விழுது, பெரிய தூறல் இல்லை. டீ வந்திருக்கு. டீயை குடிச்சிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம்.
டீ குடிச்சிட்டோம். அங்கேருந்து வரும்போதே அப்பா பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷனில் வந்தாப்புல. காரணம் என்னென்னா, நைட்லேயே கொஞ்சம் கீரை நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கோம். அதில் ஒரு பதினஞ்சு முடிச்சு, அதாவது எப்படின்னா ஒரு பதினஞ்சு பேருக்கு பதினஞ்சு வீட்டுக்கு கொடுக்கலாம் அந்த மாதிரியாக கட்டு கட்டி வச்சுருந்தோம். பதினஞ்சு வீட்டுக்கு கொடுத்துட்டு வரதுனால கொஞ்சம் ப்ரெஷர். அப்புறம் நமக்கு டீ வாங்கணும். இங்கே வந்து தந்துட்டு அந்த வயலில் கொஞ்சம் வெண்டைக்காய் இருக்குது, அதை பறிக்க போயிருக்காப்புல. அப்புறம் இங்கே பறிக்க போயிருக்காப்புல. இங்கே நம்ம இதை முடிச்சுட்டு மார்க்கெட்டுக்கு அதாவது ஒரு ரெண்டு முடையாவது நம்ம இன்றைக்கி பறித்து வச்சுட்டு இந்த வேரெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பறிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்கோம். ஏன்னா அம்மா சமையல் பண்ணிட்டு வந்துடும். சாப்பாடு காலையில் ஆறு மணிக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணி வரைக்குமே நமக்கு தோட்டத்தில் தான் வேலை. நம்ம விவசாயம் மாத்திரமும் பண்ணலை, வேலைக்கு தான் போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் மழை நேரம், கிட்டத்தட்ட இதெல்லாம் அஞ்சு மாதம் உழைப்பு அப்படிங்கிறனால இதை நம்ம முடித்து கொடுத்துட்டு அது போக பார்த்திங்கன்னா மறுபடியும் வேலைக்கு போகல, நம்ம வயலுக்கு போக போகிறோம். இத்தனை நாள் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த சிறுகிழங்கு எடுக்க போகிறோம், அதையும் காட்டுவோம். அப்புறம் இதில் முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சதை மறந்துடக்கூடாது. அதை முத சொல்லி முடிச்சுக்கிட்டு அடுத்ததை சொல்லுவோம். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாய வீடியோக்கள் நிறைய பார்த்து பழகிக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் பார்த்து பழகலாம். இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது எப்படின்னா நமக்கு இதை வெட்டி வைப்போம், ஆள் கிடைக்கல அப்படின்னா நம்ம நம்மளே இந்த மாதிரியே உட்காந்து இதெல்லாம் கொஞ்சம், அதாவது இது இந்த வேலைக்கு தான் பெண்களுக்கு முந்நூறுரூவா சம்பளம். இந்த குச்சிலுக்கு உள்ளே உட்காந்து இந்த மாதிரி நம்ம தான் அந்த கிழங்கை வெட்டி எடுத்து ஆண்கள் கொண்டு வந்து இங்கே வைப்போம், குமிச்சு வைப்போம். அவங்க இதில் உட்காந்துக்கிட்டே இதை பறிக்கிறதுக்கு ஒரு நேரம் டீ, அப்புறமா அவங்க சாப்பாடு டைம் ஒரு ஆஃப் அன் அவர், அது போக முந்நூறுரூவா சம்பளம். அப்புறம் வீட்டுக்கு கிழங்கு கேட்டால் கூட கொடுத்து விடுவோம். ஆனால் இது கொடுக்கணும்னு இந்த கிழங்கு கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை, நம்ம சிறுகிழங்கு கட்டாயமாக கொடுத்து விடணும். இது எப்போவாது ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ கேட்பாங்க, கேட்டு வாங்கிட்டு போனால் கொடுத்துருவோம். நமக்கு இது அந்தளவுக்கு அதாவது எப்படின்னா விரும்ப மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் சமையல் அந்த மாதிரியாக தான் இதை யூஸ் பண்ண முடியும். சிறுகிழங்கு அப்படி இல்லை, நம்ம ரெகுலராகவே சாம்பாருக்கு அந்த மாதிரியாக நிறைய பயன்படுத்தலாம். அப்புறமா கண்டிப்பாக அக்கறைக்கு இக்கரை பச்சை தான். இங்கேருந்து அங்கே பார்த்தோம்னா அங்கே ஃபுல்லாக பச்சையாக தெரியும், அங்கேருந்து இங்கே பார்த்தா எல்லாம் பச்சையாக தான் தெரியும். நமக்கு இந்த வேலை கஷ்டம்னு நான் நினைக்கல. ஏன்னா இதை நம்ம வந்து விரும்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன வயசில் படிக்க வச்சதை வேண்டாம்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். இது நம்மளாம் பிடிச்சி ஏற்றுக்கிட்டது அப்படின்னே சொல்லலாம். இது இல்லாமல் ஒரு நல்ல வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இதை மாத்திரமும் நம்பி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் இங்கே வேலை இருக்காது. அதனால் நம்ம வேலைக்கும் போகணும், அப்போ தான் நம்ம குடும்பத்தை கழிக்க முடியும்னு. பணம் இல்லாமல் அங்கே ஒன்றும் நடக்காதுன்னு தெரிஞ்சுட்டு அப்போ நம்ம பணமும் சம்பாதிக்க வேறு வேலைக்கும் போய்க்கிடணும். இதெல்லாம் நமக்கு ஒரு மூணு மாதத்தில் நாலு மாதத்தில் நல்ல லாபம் தரக்கூடியது. இதெல்லாம் நமக்கு ஒரு இப்போ அஞ்சாவது மாதத்தில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா செய்ய தெரியாமல் செஞ்சோம்னா ஆறு மாதம் வரை காத்திருக்கணும். ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அஞ்சாறு மாதத்துலேயே எடுக்க முடியும்.
இதுக்கு நம்ம நேற்று ஒரு சிஸ்டர் கூட கமாண்ட் பண்ணியிருந்தாங்க, விளைச்சல் அதிகமான. விளைச்சல் கம்மி தான் நமக்கு. அதாவது எப்படின்னா ஒரு எட்டு சென்டில் நமக்கு பதினஞ்சு மூடை வரைக்கும் இது கிடைக்கும். நமக்கு ஒரு அஞ்சு மூடை தான் கிடைக்கும். அஞ்சு மூடைக்கும் குறைவு தான், நாலு மூடை அப்படின்னா எவ்வளோ கம்மின்னு பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒம்பது மூடை கம்மி. அப்போ இதை நம்ம நஷ்டமாக நினைக்கல, ஏன்னா நம்ம செலவு பண்ண தொகை கம்மி. மாட்டுச்சாணம்லாம் விலை அதிகம். அதை வாங்கி பார்த்திங்கன்னா ஒரு நாலு லோடு நமக்கு எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாயிரரூவா வரும். அந்த பன்னெண்டாயிரரூவா நம்ம செலவு பண்ணல. அதனால் நமக்கு கிழங்கு அந்தளவுக்கு விசேஷமாக இல்லை. இந்த விளைச்சல் வந்து நமக்கு கம்மி தான், இதை விட அதிகமாக இருக்கும். இப்போவும் நம்ம செலவு பண்ண தொகை கிடைக்கும், பெருசாக லாபம்லாம் எதிர்பார்க்க முடியாது. இது ஏதோ உண்டியல் சேமிப்பு மாதிரி தான். நம்ம நம்மளோட அதாவது வீட்டில் அவங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு பணப்பற்றாக்குறை, அவங்களுக்கு இதை நம்பி தான் இருக்காங்க. அதனால் இதில் கிடைக்கிறதே இந்த வருஷம் கிடைக்கிறது அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் கிடைக்கிறது அப்படியே மாற்றி மாற்றி பெருசாக லாபம் எடுக்க மாட்டாங்க. அவங்க செலவுக்கு அன்னை அன்னைக்கு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்படி இல்லை, நம்ம ஒரு சம்பளத்தை விட்டுட்டு வந்து இங்கே வேலை பார்க்கணும்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதில் நம்ம சம்பளம் எடுக்கணும். அப்போ நம்ம அதுக்கான செலவும் அதிகமாக பண்ணணும், வருமானமும் அதிகமாக கிடைக்கும். இந்த கிழங்கு நம்ம சொல்ல வந்ததை சொல்லிடுவோம். இந்த வேர் கம்மியாக இருக்க காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு தண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செடியை நல்லா வாட விட்டுறணும். செடி வாடும்போது என்ன ஆகும்னா வேர் ஃபுல்லாக செத்துரும். இதுதான் நம்ம சொல்ல வந்தது. வேர் செத்ததுக்கப்புறம் இந்த மாதிரியாக லேசாகவே தொடச்சி துறப்பட்டுறலாம், நமக்கு வேலை குறையும். அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி நல்லா பழகுங்க. பழகிட்டு எந்த வேலையை செஞ்சாலும் வெற்றி நிச்சயம். யாரோ மேயிற மாடை நக்கிற மாடு கெடுத்தது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்தில் அடிக்கடி. எல்லாருமே சொல்லலாம், அந்த வேலை பார்த்தா ஈஸி, இந்த வேலை பார்த்தா ஈஸி அப்படின்னு. சொல்லுறதை விட அதை நம்ம பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாயிரும். யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொன்னாங்கன்னு நம்ம இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு இறங்கக்கூடாது. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வாங்க. உங்களுக்கு சொந்த நிலம் இருந்துச்சுன்னா அதில் நிறைய பழகுங்க. அதாவது வேலைக்கும் போய்கிட்டே பழகுங்க. கண்டிப்பாக வேலை முக்கியம். ஏதோ ஒரு வேலையை பாருங்கள். ஏன்னா அங்கே வேலை பார்த்தோம் அப்படின்னா தான் நம்ம இங்கே முதலீடு போட முடியும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டோம் அப்படின்னா ஓரளவு ரகசியம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக விவசாயம் மாத்திரமே பண்ணலாம். விவசாயம் மாத்திரமும் பண்ண முடியாது. விவசாயம் மாத்திரம் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மழை நேரத்தில் சிக்கல் இருக்குது. அப்போ ஆடு மாடு வளர்ப்பு விவசாயத்துக்கு ரொம்ப தேவைப்படும். அதில் பால் ஆடு நம்ம அதாவது எப்படின்னா குறிப்பிட்ட காலம் கழித்து விற்றுக்கிடலாம். அதிலிருந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வேலை பார்க்குற சம்பளத்தை அதுலேயே எடுக்க முடியும். இதெல்லாம் கற்றுக்கிட்டாதான் விவசாயத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். அடுத்த வீடியோவில் நம்ம ஆடு மாடு வளர்ப்பு எப்படிங்கிறதையும் சொல்லுவோம். அது எந்த அளவுக்கு நமக்கு உதவுங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுறேன்.
நம்ம எந்த அளவுக்கு பேசுகிறோம் வைக்கிறோம்னா தெரியல, ஏதோ நமக்கு தெரிஞ்சதையும் ஒரு சில அனுபவங்களையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோக்களை பார்க்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி முடித்து விடுவோம். ஏன்னா இன்னும் நமக்கு ஒரு ரெண்டு மூடை பறிக்கணும், அப்புறம் வெண்டைக்காய் பறிக்க போகணும், பல வேலை, எக்கச்சக்கமான வேலை இருக்குது. இங்கே நம்ம தான் முதலாளி. அதனால் முதலாளி ஆகணும்னு ஆசைப்பட்டால் போகாது, பயங்கரமாக உழைச்சாதான் நம்ம முதலாளியாக இருக்க முடியும். அதை மாத்திரம் எப்பவும் மனசில் வச்சுக்கிடுங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை நான் வீட்டில் தூங்குவேன் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா தூங்கிக்கிட்டு தான் இருப்போம், ஒரு காலமும் முன்னேற முடியாது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சேமங்கிழங்கு வேறு அத்துக்கிட்டே இருக்கிறோம், எல்லாம் வேறு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. ரொம்ப லென்த்தாக போயிட்டு பதினாலு நிமிஷம், பரவாயில்ல.